சொல்லுமா, வாயை திறந்து பேசு. இவ்வளவு பணம், இந்த பணத்தை பார்த்தாலே பயமா இருக்கு. இது எங்க இருந்து எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இத பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குமா. சொல்லு, தயவு செஞ்சு வாயை தொற, வாயை தொறன்னு இல்லன்னு வச்சுக்கோ, அப்படியே வாய இழுத்துருவேன். ஐயோ ஐயோ, இவ இருக்கிற கோவத்துக்கு நம்மள குழி தோண்டி புதைக்காம விட மாட்டா போலியே. குடும்பமா சேர்ந்துலாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்லு, அனு குழந்தைய அழிக்கதான் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னனா அப்படியே குழி தோண்டி இவளே புதைச்சிருவாளே என்ன. ஐயோ, என்ன சொல்லுது தெரியலையே. ஐயோ
அத்தை, வாயை திறந்து சொல்லுங்க, இவ்வளவு பணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? நாங்களே பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்க கிட்டயே இவ்வளவு பணம்லாம் இல்ல. நாங்களே இந்த நேரத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு எங்களுக்கு தான் தெரியும். இவ்வளவு பணத்தை ரெடி பண்றதுக்கு எவ்வளவு போராடணும்னு எங்களுக்கு தெரியும். ஏன் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதுவும் இல்லாம சைட்ல ஒரு பிசினஸும் போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு இருந்து எங்களால ஒரு பதினஞ்சு லட்சத்தை சீக்கிரமா புரட்ட முடியல. உங்களால எப்படி அத்தை பத்து லட்சத்துக்கு கிட்ட இருக்குன்னு சொல்லி வச்சிருக்கீங்க ரேஷ்மா கிட்ட? ஆ, எப்படி சீக்கிரமா புரட்ட முடிஞ்சுது? நேத்து வரைக்கும் பணம் இல்லாம இவகிட்ட சொல்லிருக்கீங்க, இன்னைக்கு வந்திருக்கேன் எப்படி? என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
ஏடி என்ன சொன்ன என்னட்டி உனக்கு? ஆ, எப்படி இந்த பணம் வந்துச்சுன்னு சொல்லி. வாங்கின நேரத்துல இருந்து ரேஸ்மா கண்டுபிடிச்ச நேரத்துல இருந்து நாங்களும் பாத்துக்கிட்டு இருக்கோம். வாயில கொழுக்கட்டைய வச்ச மாதிரி உம்முன்னு இருக்கியே தவிர ஒரு வார்த்தை வாயில இருந்து வரலையே. அழுதுகிட்டு நீலி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கியோ. இந்த பணத்தை எங்க இருந்து எடுத்துட்டு வந்தா? இப்ப சொல்லலன்னு வச்சுக்கோ. ரகு, அடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணியா?
எம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருமா, நீ வேற.
ஏழை, இந்த விஷயத்தை இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோ, நாளைக்கு எங்கேயாச்சும் பணம் காணாம போயிட்டுன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு தான் வரும் போலீஸ். இந்த பணத்தை ஏதோ சீரியல் நம்பர்லாம் வச்சு கண்டுபிடிப்பாங்களாம். யாராச்சும் ஒண்ணு ரெண்டு நோட்டு எடுத்துட்டு போய் செலவு பண்ணணும்னு நினைச்சு செலவு பண்ணான்னு வச்சுக்கோ, இந்த கிளவி இங்கதான் வந்து புடிப்பாங்க. இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மானமோ காத்துல பறக்க வேண்டியதுதான். ஆமா.
ஐயோ கடவுளே, உன்னை போய் இங்க கூட்டிட்டு வந்த மாதிரி என்ன செருப்பாலே தான் அடிச்சுக்கணும். என் புத்தி என்ன சொல்லன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒழுங்கு மரியாதை சொல்லிருமா, எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தணும்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கியா நீ? இப்ப சொல்ல போறியா இல்லையா நீ? வாயை திறந்து ஒழுங்கு மரியாதை சொல்லு. இந்த பணம் எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு சொல்லுன்னே சொல்லுமா. உண்மையதான் சொல்லுது, இது என் பணம் தான். சரி, உங்க பணம் தான் ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. யாராச்சும் சம்பாதிச்ச பணத்தை, அதுவும் இவ்ளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை, நான் உனக்கு பாதி பணம் தரேன், நான் பாதி பணம் எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஷேர் பேசுவாங்களா? சரி, ஏதோ பேத்தி மேல இருக்க பாசத்திலேயே தரேன்னு சொன்னீங்கன்னே வச்சுப்போம். இத்தனை நாள் இல்லாத பாசம் இந்த பணத்தை வந்ததுக்கு அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்துச்சு சொல்லுங்க பாட்டி. இதுல ஏதோ உள் சதி இருக்கு நல்லாவே தெரியும். என்ன விஷயத்துக்காண்டி இந்த பணம் வந்துச்சு வீட்டுக்குள்ள? இப்ப தெரியலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா பாட்டி சொன்ன மாதிரி போலீஸுக்கு தான் போன் பண்ண வேண்டியது இருக்கும். மரியாதையா சொல்லுங்க. ஐயோ போலீஸா போலீஸா,
ஐயோ பாட்டிமா, ஏன் அழுகுறீங்க? நீங்க சொல்லுங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எப்படி வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா விட்டுற போறாங்க. இப்படி போட்டு அழுதுகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் இவங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும், நீங்க அழுதுகிட்டே இருக்கணும். இதுதான் முடிவா இருக்கும். நீங்க வாயை திறந்து என்ன விஷயத்துக்காண்டி இந்த பணம் உங்க கையில வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சிட போகுது. ஒரு நிமிஷம் ஆகுமா? அதை போட்டு ஏன் இவ்வளவு தூரம் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? வாயை திறந்து சொல்லுங்க பாட்டியம்மா. உங்க பணம்னு சொல்றீங்கல்ல, அப்ப இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு சொன்னாதானே எல்லாருக்கும் தெரியும். நீ வாயை மூடு.
உனக்கெல்லாம் வாயால பேசினா அடங்க மாட்டேன். ஆ, அந்த பிள்ளை அவ்வளவு பொறுமையா சொல்லுது, வாய மூடா.
ஐயோ கடவுளே, என் பணம்!
நில்லு சொல்லிட்டாங்கியே, காலை முறிச்சிருவேன். சொல்லு, வாயை திறந்து சொல்லு, எங்க இருந்து இந்த பணம் வந்துச்சுன்னு சொல்லு.
அது ஏன் பணம் தான், ஏன் பணம் தான். ஐயா அடிக்காத.
சொல்லுமா சொல்லு, இல்லன்னு வச்சுக்கோ அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னுருவேன். சொல்லு.
ஐயா கழுத்து கழுத்து கழுத்து.
இப்ப நீ சொல்லலன்னு வச்சுக்கோ உன்னை அப்படியே கழுத்து நெரிச்சு கொன்னுருவேன். சொல்லுமா.
ரேஷ்மா, அம்மாவை போய் தடு.
எம்மா வா இப்படி. ஏமா இப்படி பண்ணி தொலைகிற? ஏமா இப்படி என் கையால அடிக்க வச்சுட்ட? உனக்கு புரியுதா இல்லையா? உனக்கு எப்படி இந்த பணம் வந்துச்சுன்னு சொல்லு. இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை அவ்வளவுதான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஏன்னா இப்படி எல்லாரும் முன்னாடி என் மானத்தை வாங்குறியோ? உன் வயித்துல ஏன்னா பெத்தியோ என்ன? நீ என்ன பெக்காமையே இருந்திருக்கலாமா? இதுக்கு நீ என்ன கருவுலயே கலைச்சிருக்கலாமா? அடியே என்ன பெத்து மக்கா இப்படி சொல்லாதடி, ஆண்டி இப்படி சொல்றா. ஐயோ கடவுளே கடவுளே, நான் என்னத்தை தான் பண்ணேன்? என் தலையில மட்டும் ஏன்னா இப்படி எழுதி வச்சிருக்கியோ? நான் நிம்மதியா இருக்க கூடாதுன்னே என் அம்மையை என் கூட அனுப்பி விட்டியா? நான் தான் சும்மா இல்லாம போய் ரகு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். எனக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை. ஐயோ என்ன என்னென்னலாம் அனுபவிக்க போறேன்னு தெரியலையே. ஐயோ அம்மா, இப்ப நீ வேற அழுது அதுக்கப்புறம் உனக்கு ஏதாச்சும் ஆகணுமா? பிரஷர் அதிகமாயி பிபி அதிகமாயி உன்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்கணும் அதானே? ஏ பாட்டி கிளவி, உன்னை கழுத்து நிறுச்சு நானே கொன்னுருவேன் பத்துக்கோ. ஆமா ஒழுங்கு மரியாதை சொல்லு, என்ன நடந்துச்சு? எப்படி உனக்கு இந்த பணம் இவ்வளவு பணம் உன் கையில கிடைச்சிச்சு? இதெல்லாம் தேவையா? ஆ, உன் பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா நீ சும்மா இருப்பியா? சொல்லு, உனக்கு அப்ப நிம்மதியா இருக்குமா?
இங்க பாருங்கம்மா, இப்ப கண்டி நீங்க சொல்லலன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் உங்க பையனுக்கு தான் போன் பண்ணுவேன். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. என் வீட்டுல இருந்துகிட்டு இந்த மாதிரி எல்லாம் எனக்கு பிடிக்காதுமா, துளி கூட எனக்கு பிடிக்காது. ஆமா.
ஏட்டி கூறு கெட்டவளே, அவ ஏதோ தப்பு பண்ணிட்டான்றதுக்காண்டி நீ உட்காந்து முக்குல அழுதுகிட்டு இருந்தா சரியாயிருமா என்ன? அவ முதல்ல என்ன தப்பு பண்ணா ஏது தப்பு பண்ணான்னு கேப்போம் இரு. அதை விட்டுட்டு தலையில கைய வச்சு அழுதுகிட்டு இருக்காவ. எந்திடி முதல்ல எந்தி. ஆமா.
ஐயோ இவ வேற இப்படி எல்லாம் அழுதுகிட்டு உட்காந்துகிட்டு இருக்கா. ஒருவேளை நம்ம பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிருமோ? என்னத்த சொல்ல என்னத்த சொல்லன்னு தெரியலையே. ஆ ஐயோ என் பிள்ளைக்கெல்லாம் போன் பண்ணாதீங்க, நான் சொல்றேன் இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்றேன். நீ அழுவாதடி, நீ அழுத உடம்புக்கு ஏதாச்சும் ஆயிட்டுனா என்னத்த பண்ண? அழுவாதடி அழுவாதடி என் செல்ல மாவுல அழுவாதடி. நான் உன்னை தேனும் பாலும் கொட்டி வளர்த்தேன், இப்படி நீ உட்காந்து அழுத மனசு கேக்குமா சொல்லு.
போத நிறுத்துமா உன் டிராமாலாம். இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு சலிச்சு போச்சு. உன்னை வச்சுக்கிட்டு என்னால முடியலம்மா. ஏமா இப்படி போட்டு என் உயிரை வாங்குறதுக்குன்னே வந்திருக்க? உன்னால எனக்கு நிம்மதி போச்சு, எல்லாமே போச்சு. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த இடத்துலயாச்சும் நிம்மதியா இருக்கலாம்னு பாக்குறேன். ஆனா நீ அதை கூட செய்ய விட மாட்டேங்கிற. ஏன் தான் இப்படி என் கூடயே இருந்துகிட்டு என் உயிரை வாங்குறதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருமா.
ஏமா இப்படி பண்ற நீ?
பாட்டி முதல்ல எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க.
ஏடி, நமக்கு சொந்தமான இடம் அந்த சூலூர் பேட்டை கிட்ட ஒரு நாலு அஞ்சு சென்ட் போல கடந்துச்சுலா.
ஆமா கடந்துச்சு, அதுக்கு என்ன இப்போ?
என்ன விஷயம் அத சொல்லுங்க.
அந்த இடத்துல ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் கிட்ட போச்சு. அதுல கடன் இருபத்தஞ்சு லட்சம் இருந்துச்சு. அந்த இருபத்தி லட்சத்தை கொடுத்துட்டு மிச்சம் இருக்க பணத்தை வாங்கிக்கிட்டு வந்தேன். இன்னும் ஒரு இடத்துல ஆறு லட்சம் போல கடன் கொடுக்க வேண்டியது இருக்கு. அதான் அந்த கடனை கொடுத்துட்டு இந்த நாலு லட்சத்துக்கு எனக்கு ஏதாச்சும் வாங்கிக்கலான்னு இருந்தேன். அந்த நேரம் தான் ரேஸ்மா வந்து கேட்ட உடனே எங்க இந்த பணமும் மொத்தமும் போயிருமான்னு சொல்லி, சரி கடன் மட்டுமாச்சும் அடைப்போம் அப்படின்னு சொல்லி நாலு லட்சம் நான் எடுத்துக்கிறேன் ரேஸ்மா, ஆறு லட்சம் உனக்கு கொடுத்துறேன், நீ யாருக்கிட்டேயாச்சும் கொடுக்காதுன்னு சொன்னேன்.
ஏமா ஏன் எங்க கூட கூட சொல்லாம இப்படி வித்திருக்க? அப்ப இதுக்கு கூட்டணி அண்ணனும் கூட்டணியாமா இதுல? ஆ?
இல்லடி, உன் அண்ணனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சா அவனுக்கு பாதி பணத்தை கேப்பான்னு சொல்லிதான் அந்த இடம் என் பேர்ல தானே இருந்துச்சு. அந்த இடத்த வித்துதான் அந்த கடன் அடைச்சேன்.
உனக்கு ஏது இவ்வளவு கடன் வந்துச்சு?
ஏட்டி, நான் வெளியே ஊர்ல இருக்கும் போது ஒரு சின்னதா தொழில் பண்றேன்னு சொல்லி ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான். அதனாலதான் அவ்வளவு கடன் ஆச்சு. இருபத்தஞ்சு லட்சம் கிட்ட கடன், இங்க ஒரு ஆறு லட்சம் எப்படி அடைக்கணும்னு தெரியாம உன் அண்ணன் கிட்ட கேட்டா அவனும் திட்டுவான், உன்கிட்ட கேட்டா நீயும் திட்டுவ. அதான் இருக்கிற இடத்த வித்துருவோன்னு சொல்லி என் பேர்ல இருந்த இடத்த தான் வித்தேன். வேற எதுவுமே பண்ணல. நான் திருட கூட செய்யல. என்ன நம்புங்க, நான் திருடல.
என் லூசு கிளவி, இத முன்னாடியே சொல்லி தொலைய வேண்டியதானே? இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்க விட்டுருக்க.
முன்னாடியே இதை சொன்னா இவ அண்ணன் கிட்டயே சொல்லிருவாளோ, இவளும் கேள்வி கேட்பாளோன்னு நினைச்சுதான் சொல்லாம இருந்தேன். ஆனா இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை ஆகும்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
ஏம்மா அந்த அளவுக்கு அம்மா நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்? ஒரு காசு கொடுக்காம உன் கையில கொடுக்காம நான் புடுங்கி திங்கிற அளவுக்கு நான் கொடுமைப்படுத்துறேன் சொல்லுமா? நேத்து வரைக்கும் உன்கிட்ட காசு இல்லைன்னு யாருக்கும் தெரியாம பத்தாயிரத்தை எடுத்து உன் கையில கொடுக்கல நானே. ஆ
நீ கொடுப்ப தாண்டி இல்லைன்னு சொல்லல. ஆனா உன் அண்ணங்காரன் என் கையில இருக்கிறது தெரிஞ்சா உடனே வாங்கிட்டு போயிருவான். நீ எங்க உன் அண்ணங்காரங்கிட்ட சொல்லிருவியோன்னு பயந்துதான் உன்கிட்டயும் மறைச்சேன். என்ன மன்னிச்சிருங்க எல்லாருமா சேர்ந்து. நான் இந்த பணத்தை சத்தியமா திருடவே இல்லை, சத்தியமா திருடல.
ஷோ பாட்டி, இது முன்னாடியே சொல்ல வேண்டியதுதானே பாட்டி. இவ்ளோ பிரச்சனை இதுக்காண்டி அம்மா ஒரு சைடு அழுது, நீ ஒரு சைடு அழுது, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அழுது புலம்பி கோவப்பட்டு ஏன் பாட்டி இந்த மாதிரி பண்ற? இந்த மாதிரி டிராமாலாம் கிரியேட் பண்ணாத பாட்டி. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது உடனே சொல்லிரு, அது முடிஞ்சிரும். அதை விட்டு போட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனை கிரியேட் பண்ணி வச்சிருக்கே ஏன்?
ஏதோ கூறு கட்டு போய் தெரியாம பண்ணிட்டேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
ஷோ கடவுளே. சரி அம்மா அழுகாதீங்க. சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியே போக வேண்டியது இருக்கு. ரேஷ்மா ரேஷ்மா எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு.
சொல்லு ரகு.
ஷாலினி விஷயமா நான் அந்த ஆர்கே சாரை மீட் பண்ண வேண்டியது இருக்கு. நானும் ஆதியும் தான் போறோம், சரியா? ம் இதுதான் பிரச்சனை முடிஞ்சிட்டு இல்ல, இதுக்கு மேல பிரச்சனை பண்ணாம பாட்டியை விட்டுருங்க. அவங்களுக்கு ஏதோ கடன் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம பாட்டி நம்ம கிட்ட வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கல, அவங்களாம் அவங்க கஷ்டத்தை போக்கணும்னு தான் நினைச்சிருக்காங்க. இதுல அவங்க மேல எந்த தப்பும் இல்ல, விட்டுருங்க இந்த பிரச்சனைய.
ஆனா ரகு அது வந்து
விட்டுரு ரேஷ்மா, இதுக்கு மேல பிரச்சனை வேண்டான்னு சொல்றேன்ல, விட்டுருங்க. எல்லாரும் போயிட்டு அவங்க அவங்க வேலையை பாருங்க. ஆஹ் நீ வந்து ஒரு டென் ஓ கிளாக் போல போயிட்டு அந்த சார் கிட்ட மட்டும் நான் கொஞ்சம் ஃபார்ம்லாம் கொடுத்துருக்கேன், ஐ மீன் டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் வாங்கிக்கிட்டு மட்டும் நீ வா, சரியா? அது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம்.
ம் சரி ஓகே, நான் அதை பாத்துக்கிறேன்.
அனு, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னல, நீ கிளம்பு, நான் கூட்டிட்டு போய் விட்டுறேன். நான் ஒரு ஒன் ஹவர்ல வந்துருவேன் ரிட்டர்ன், சரியா?
ம் சரிங்க.
அனு அதான் சொல்றான்லம்மா, போ போய் நீ கிளம்பு. ஏற்கனவே மாசமா இருக்கல, கருக்கல்ல கூட்டிட்டு போக கூடாது. சீக்கிரமா வந்ததும் உடனே கிளம்பணும். நீ கிளம்பி இருந்தாதான் போக முடியும். போமா போ.
ஆ சரிங்க பாட்டி.
சரி மருமவள அழுவாத. உன் அம்மா நல்ல காரியத்துக்கு தானே இந்த விஷயத்த பண்ணிருக்காங்க. உங்ககிட்ட எல்லாம் எந்த ஒரு உதவியும் கேட்க கூடாது, பிள்ளைங்களை கஷ்டப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அது தெரியாம நீயும் திட்டிட்டா. சரி பரவாயில்ல, உன் அம்மா கிட்ட பேசி உன் அம்மாவை சமாதானப்படுத்தி. ஆஹ் நான் போயிட்டு எதனா சாப்பாட்டுக்கு ரெடி பண்றேன்.
ஆ சரிங்க அத்தை.
ஏழை நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? அம்மாவும் மவளும் ஏதாச்சும் பேசுவாங்க, நம்ம போவோம் வாங்க.
ஆ சரிம்மா.
இப்ப எதுக்கு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே இருக்க? கையை கீழே போடு. இதுக்கு மேலேயாச்சும் எந்த பிரச்சனையும் பண்ணாம ஒழுங்கா இரு பாட்டி.
ம் சரி ரேஸ்மா, என்ன மன்னிச்சிருமாக்கா.
இல்லம்மா, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என்ன மன்னிச்சிருமா. எல்லாரும் முன்னாடியும் உன்னை என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது. கோவத்துல பண்ணிட்டேமா, என்ன மன்னிச்சிருமா.
மக்கா, என்னதான் இருந்தாலும் நானும் உன்கிட்ட மறைச்சிருக்க கூடாதுல. உன் அண்ணன் கிட்ட எங்க சொல்லிருவியன்றதுனாலதான் மறைச்சிட்டேன். என்ன நீயும் மன்னிச்சிருமா. வேணும்னா அந்த பணத்தை வேணா பாதி பணத்தை உன்கிட்ட கொடுத்துறேன்.
இல்லம்மா வேண்டாம், நீயே வச்சுக்கோ சரியா? உனக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ணு. அந்த கணக்கு எதுவுமே நீ காட்ட வேணாம், பணத்துக்காண்ட கணக்கு. உனக்கு ஏதாச்சும் பணம் தேவை இருந்தா என்கிட்ட சொல்லுமா, நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன் சரியா? தேவையில்லாம நீயா போயிட்டு எதனா பிரச்சனையில மாட்டிக்காதம்மா.
ம் சரிம்மா.
சரி, நான் கீழே போய் சாப்பாடு எதனா ரெடி பண்றேன், நீ வந்து சாப்பிடு.
ஆ சரிம்மா. ச்சே, எல்லாரும் முன்னாடி இப்படி அசிங்கமால போச்சு. அந்த அணு முதல் கொண்டே எனக்கு அறிவுரை சொல்ற மாதிரி ஆயிட்டு. ச்சீ, இப்படி ஆயிட்டே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரேஸ்மா சனியன் தான். இந்த குட்டி பிசாசு கண்டி அந்த பணத்தை பார்க்காம இருந்திருந்தா அப்பமே அந்த பணத்தை தூக்கி உள்ள வச்சிருக்கலாம். என்னதான் சொல்லணும், அந்த பணத்தை தூக்கி உள்ள வைக்காம வெளியே எடுத்துட்டு வந்து ஆளுக்கு பாக்குறேன் இதை பாக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி மாட்டிக்கிட்டோம். இந்த பணத்தை வச்சு நம்ம என்னென்ன தேவை இருக்கோ எல்லாத்தையும் வாங்கிக்கணும். இவங்க கண்ணுல படாத மாதிரி நகையை சேர்த்து வச்சுக்கிட்டா இது இப்ப வாங்கின நகையில அப்புறம் வாங்கின நகைன்னு சொல்லிக்கலாம். பாதி பணத்துக்கு நகையும் பாதி பணத்துக்கு எதையாச்சும் இடத்த எதனா சேர்த்து வைக்கணும். ஆமா, இல்லைன்னா இந்த வீட்டுல இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, இது எப்படி வந்துச்சு அது எப்படி வந்துச்சுன்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. முதல்ல இந்த பணத்தை ஏதாச்சும் ஒரு வழியில கரைக்கணும்.
இவன் நம்மள வர சொல்லிட்டு எங்க போனான்னு தெரியலையே. என் ஹாஸ்டல் பின்னாடி இருக்க வீட்டுக்கு பின்னாடி வந்து நில்லு அப்படின்னு சொன்னான். எவ்வளவு நேரம் நிக்கிறது? இங்க யாரும் வந்த மாதிரியும் தெரியல. ஏதாச்சும் பொண்ணு வந்தா அதையாச்சும் சைட் அடிக்கலான்னு பாக்குறேன், அதுவும் வந்து தொலைய மாட்டேங்குது. இது என்னன்னா சுத்தி காடா இருக்கு, இங்க எங்க இருந்து பொண்ணு வர போறது? ஷோ ஆதி, சரி உனக்கு இனி நடராஜா சர்வீஸ் தான் நினைக்கிறேன், இங்கேயே நின்னுகிட்டு இரு.
சார்.
டி ஆதி, இப்பதான்டா சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள வருது பாரு. உனக்கு கன்னி ராசிடா, அதான் தானா வந்து அமையுது. சரி, அவ வர வரைக்கும் இவங்க கிட்ட கொஞ்ச நேரம் கடையிலே போடுவோம்.
சார்.
ஐயோ சார்லாம் கூப்பிடாதீங்க, என் பேர் ஆதி, ஆதினே கூப்பிடுங்க.
இவன் என்ன யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்? சரி என்ன பேசுறான்னு கேட்போம். ஐயோ சார் அதெல்லாம் வேண்டாம்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், ஆதினே கூப்பிடுங்க. என் பேர் ஆதி தான், சரிங்களா?
ஐயோ சார் நான் அட்ரஸ் கேட்க தான் வந்தேன். இந்த அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க என் பேர் சொல்லி கூப்பிடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு.
மவனை நீ செத்தடா இன்னைக்கு. ஐயோ என்ன நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? தெரியாம உங்ககிட்ட வந்து அட்ரஸ் கேட்க வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன் நீங்க இப்படி ஒரு மாதிரி பேசுறீங்க?
இல்லம்மா ஒரு மாதிரி எல்லாம் பேசல. இப்போ என் பேர் சொல்லி கூப்பிட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆகும். உனக்கு கொஞ்சம் சங்கடம் இல்லாம இருக்கும்ல என்கிட்ட அட்ரஸ் கேட்கறதுக்கு. இல்லைன்னா நான் வேற ஆள் மாதிரி தெரியும். என்னை பார்த்தா வேற ஆள் மாதிரியா இருக்கு, உன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டா தானே இருக்கு.
நான் ஆதின்னு பேர் சொல்லி கூப்பிட்டா ஆதின்னு கூப்பிடாதடி, அப்படிலாம் கூப்பிட்டா நல்லா இருக்காது, மரியாதையா இருக்காதுன்னு சொல்லுவேன். இப்போ என்னன்னா முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட நீங்க பேர் சொல்லி கூப்பிடுங்க அதான் நல்லா இருக்குங்கிற. உனக்கு இருக்குடி, இரு இரு, இன்னும் என்னென்ன பிட்டுலாம் போடுற நானும் பாக்குறேன். அது எப்படி பேர் சொல்லி கூப்பிட்டாதான் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா பாண்டிங் ஆகுமா? இன்னும் சொல்லு சொல்லு, என்னென்ன கதை சொல்றேன்னு நானும் கேட்கறேன். ஐயோ தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். இவர் என்ன இப்படிலாம் பேசுறாரு?
என்ன இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன பாருங்க.
சார் எனக்கு இந்த K K Nagar second flat cross street அந்த அட்ரஸ் உங்களால சொல்ல முடியுமா?
அட்ரஸ் என்ன, நானே கொண்டு போய் விடுறேன். இதோ நிக்குது பாருங்க, இது என்னுடைய வண்டி தான்.
ஐயோ சார் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்களால அட்ரஸ் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. ஏன் நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? வேண்டாம் விடுங்க.
ஏன் மேடம் இப்படி கோவப்படுறீங்க? நான் என் பேரை சொன்னல, நீங்க ஏன் உங்க பேரையும் சொல்ல மாட்டீங்க?
நான் சொல்லட்டுமா?
நீ எப்படி வந்த?
ம் சொல்றேன் இரு. அக்கா உங்களுக்கு இந்த செகண்டு நில்லுமா, அட்ரஸ் நானே சொல்றேன். இந்த பில்டிங்க்கு ஆப்போசிட்ல ஒரு கிராஸ் மாதிரி ஒரு லைன் போகும். அந்த லைன்ல இருந்து ஆப்போசிட் கட் பண்ணும், சரியா? ம் தேங்க்ஸ்க்கா.
இவ என்ன ஜெட்டு வேகத்துல பறந்துட்டா? ஐயோ இவ வேற பின்னாடி நிக்கிறா, என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. சரி எவ்வளவோ பார்த்துட்டோம், சமாளிப்போம். ஈ எப்படி வந்த? அழகா இருக்கிய.
ம் இருக்கும் இருக்கும், பின்ன இருக்காது உனக்கு.
ஏன்டி ஒரு மாதிரி பேசுற?
யாரு நானா? அது எப்படி ஆதின்னு கூப்பிடுங்க, அப்பந்தான் க்ளோஸ் ஆகும். அப்புறம் வேற என்ன சொன்னீங்க? இது என் பைக் தான், நானே வேணா கூட்டிட்டு போய் விடுறேன். ஏன்டா பொறுக்கி நாயே, உனக்கு முதல்ல அட்ரஸ் தெரியுமாடா? ஒரு பொண்ணு வந்து பேசினா அப்படியே பல்ல இழிச்சுக்கிட்டு போயிருவியே.
ஏன்டி இப்படிலாம் கோபப்படுற? அந்த பிள்ளை பாவம் அட்ரஸ் கேட்க வந்துச்சு, அதுதான் நான் சொன்னேனே. அதை விட்டுட்டு நீ என்னன்னா என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருக்க.
ம் அந்த பிள்ளை வரக்கு முன்னாடி நான் வந்துட்டேன். சரி அந்த பிள்ளை என்ன பேசுதுன்னு கேட்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் நின்று கேட்டுக்கிட்டு இருந்தா சார் என்னென்னலாம் விட்டு போடுறீங்க, இந்த லட்சணத்துல சாரை நான் கல்யாணம் வேற பண்ணிக்க மாட்டேன்னு கம்ப்ளைண்ட் வேற என் மேல. என்ன நினைச்சிட்டு இருக்க? இல்ல நீ இந்த மாதிரி எல்லா பொண்ணுகிட்டையும் பேசிட்டு சுத்திக்கிட்டே இரு, இதுல நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா வாழ்ந்துருவேன்.
இங்க பாருடி, அதுக்கும் இதுக்கும் வேற வேற வித்தியாசம் பார்த்துக்கோ. நான் கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டது வந்து வேற, இது வேற. நான் ஜஸ்ட் அந்த பிள்ளை கிட்ட பேசதான் செஞ்சேன். ரொம்ப நேரம் இங்கே நின்னுகிட்டு இருந்தோமே, புதுசா ஒரு ஆள் வந்து பேசினா நல்லா இருக்குமே நினைச்சேன். திரும்பி பார்த்தா அந்த பிள்ளை கொஞ்சம் பாக்குறதுக்கு உன்னை விட அழகா வர இருந்துச்சா.
என்ன சொன்ன என்ன சொன்ன
சாரிடி, தெரியாம உண்மையா சொல்லிட்டேன்.
என்னது?
இல்ல அப்படி இல்ல, உன்னை விட கொஞ்சம் அழகுல கம்மியா தான் இருந்துச்சு. அதான் சரி பரவாயில்ல, இருந்தாலும் அட்ரஸ் கேக்குதே ஒரு மனிதாபிமானத்துல பேசலாமேன்னு பேசினேன். ஆனா பாவம் கூட்டிட்டு போய் தான் விட முடியல.
சார் ரொம்ப ஃபீல் பண்றீங்க போல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேணா இங்க இருந்து கிளம்பிடுறேன். போங்களேன், கொஞ்ச தூரம் தான் நடந்து போயிருப்பா. போயிட்டு நீங்க அட்ரஸ் கேட்டு கேட்டு வேணா பைக்ல கொண்டு போய் விட்டுட்டு வரீங்களா?
ம் சரி போயிட்டு வரேன், நீ பாத்து போயிடுறியா?
ஏண்டா ஃப்ராடே, உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பி வந்திருக்கேன். சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு வார்த்தை கூட காம்ப்ளிமெண்ட் சொல்லலை. என்னை பார்த்து ஒரு பொண்ணை பார்த்தோன்னே நீ இழிச்சுக்கிட்டு போறல நீ, உன்கிட்டலாம் சிப்படா.
ஏய் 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 சும்மா தான் விளையாடினேன், கோவப்படாத.
எது இது விளையாட்டுக்கா? உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு. இனி கல்யாணம் பண்ணிக்கோ, இதை பண்ணிக்கோ, அதை பண்ணிக்கோன்னு வந்து கேளு, உன்னை கொன்னுருவன் பாத்துக்கோ.
அப்போ கல்யாணம்?
கல்யாணமும் இல்ல கருமதியும் இல்ல, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு.
அப்ப எதுக்குடி என்ன இங்க வர சொன்ன?
ம் எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்க தான் வர சொன்னேன். ஆனா இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது சார் பண்ற கூத்தடிக்கிறதுல நல்லா தெரிஞ்சுட்டு. நீ எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க லாக்கி இல்ல, அது உன்னை நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். தயவு செஞ்சு இங்க இருந்து போயிட சொல்லிட்டேன்.
ஏய் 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 எனக்கு இன்னொரு வாய்ப்பு ஒண்ணு கொடுத்து பாருடி. நான் கரெக்டா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பர்ஃபெக்டான ஆளுன்னு ப்ரூவ் பண்றேன்.
நீ ஒன்னுத்தையும் ப்ரூஃப் பண்ணி கிழிக்க தேவையில்ல, எல்லாமே நான் பார்த்துட்டேன் சரியா? அது எப்படி ஆதின்னு கூப்பிடுங்க, அப்பதான் க்ளோஸ் ஆவீங்களா? போங்க சார் போங்க, போய் க்ளோஸ் ஆகுங்க. யாருக்கு என்ன வந்துச்சு? இனிமே என் பின்னாடி வந்த மூஞ்சில ஆசிட் அடிச்சிருவேன்.
ஏய் என்னடி,
ஆமாண்டா அப்படிதான் பண்ணுவேன்.
மரியாதையா கூப்பிடுடி.
ம் மரியாதை இருந்தா கேடு உனக்கு. போயிட்டு அவகிட்டே கேளு மரியாதையா.
ரொம்ப தான் கோவப்படுற.
இதுக்கு நான் கோவப்படலனா தான் தப்பு, கோவப்பட்டா தப்பே இல்லை. இனிமே என் பின்னாடி வந்த ஷாலினி ஷாலுன்னு சொல்லிக்கிட்டு மண்டை அடிச்சு உடச்சிருவேன் சொல்லிட்டேன். ஃப்ராடே ஃப்ராடே ஃப்ராடே. நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது நீ என் மூஞ்சிலே முழிக்க கூடாது சொல்லிட்டேன். இனிமே ஹாஸ்பிட்டல்ல பார்க்கும்போது நீ என் கண் முன்னாடி இருந்த கண்டிப்பா அங்க ஒரு கொலை தான் விழும். அது நான் கொலைகாரி ஆகுவேன், நீ உன்னை கொலை பண்ணிட்டு.
சாரிடி.
உன் சாரியத்துக்கே குப்பையில போடு, போடா.
இந்த சைடு வந்ததும் போயிட்டு இந்த சைடு வந்ததும் போயிட்டு என்ன, ஒருவேளை இன்னைக்கு சிம்மராசிக்கு நேரம் சரியில்லாம இருக்குமோ? சரி என்ன பண்ண? ஐயோ கடவுளே, ஐயோ ஒழுங்கா கல்யாணத்தை பத்தியாச்சும் பேசிட்டு போயிருக்கலாமா? இந்த பிள்ளை வர வந்ததுனாலே இவ்வளவு சண்டை. நாளைக்கு சமாதானப்படுத்துவோம். ஐயோ ரகு வர வர சொன்னானே, ஆர்கே சாரை மீட் பண்ணணும்னு சொல்லி. சரி அங்கேயாச்சும் போவோம். இவ பின்னாடி இனி போனா இவ விரட்டி விரட்டி திட்டுவா அடிப்பா, எதுக்கு, நாளைக்கு பாத்துக்கலாம்.
ஏண்டி கொழுப்பெடுத்த நாயே, உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நாங்க பார்த்து வச்சிருக்கோம். நீ என்னன்னா இவன் கூட அலைஞ்சுக்கிட்டு ஊர் ஊரா ஊர் பொறுக்கிக்கிட்டு இங்க என்னன்னா வந்து பார்த்தா தானே தெரியுது. ஊர் பொறுக்கிக்கிட்டு ஜிங்குச்சான் ஜிங்குச்சான் என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கோ ஜிங்குச்சான்னு குதிச்சுக்கிட்டு இருக்கா மாதிரி இவன் சேர்ந்து கூட குதிச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
இங்க பாருங்க, என்ன வந்து உளறிட்டு இருக்கீங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். அவ்வளவுதான், மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டேன். என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப என்ன இதெல்லாம்?
ஆமா ஆமா, நல்ல மரியாதை கொடுத்தியே எங்களுக்கு மரியாதை இல்ல. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? சித்தி மாதிரி அடி உன்கிட்ட நான் இருந்தேன். அம்மா ஸ்தானத்துல இருந்து உனக்கு எவ்வளவு நல்ல பெரிய வடத்தை எடுத்துட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சா இவன் ஒண்ணுக்கும் ஆவாத நாயி இவன் பின்னாடி ஓடி வந்திருக்கியே, நீ நல்லா இருப்பியா நாயே? நாயே சொல்லு.
இங்க பாருங்கம்மா, இன்னொரு வாட்டி நாயே பேயன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாய் இருக்கும் அது பேசுறதுக்கு. நானும் பொம்பளையாச்சும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? உங்க இஷ்டத்துக்கு எதனா பேசிக்கிட்டு இருப்பீங்க, அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? இத்தனை நாள் எப்படியோ தெரியாது, இதுக்கு மேல அவ என்ன நம்பி வந்திருக்கா. ஒரு நாள் அவளை எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டேன். புரிஞ்சு நடந்துக்கோங்க, மரியாதை கொடுத்து மரியாதை எடுத்துக்கோங்க.
அஹ் ஊரு பொறிக்கிற நாயி இன்னொரு நாயை உதவிக்கு கூப்பிட்டுச்சான். அந்த கதையாத்தான் இருக்கு இங்க. இவளே ஒரு ஊர் பொறுக்கி நாயி, இவளுக்கு தோண நீயா நாயே? இன்னொரு வாட்டி என்கிட்ட வந்து பேசுற வேலை வச்சுக்கிட்ட இங்க இருக்கிற விளக்கமாத்த எடுத்து சாத்தி புடுவேன் சாத்தி. ஆமா சொல்லிட்டேன். மூஞ்சி ஆலயம் பாரேன், மூஞ்சி ஆலயம் நல்லா கருவா கொட்டை மாதிரி இருந்துகிட்டு இவன் பின்னாடி ஓடி வந்திருக்கா. நான் பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளைக்கு என்னடி குறைச்சலு சொல்லு, என்ன குறைச்சலு? இல்ல நான் கேட்க என்ன குறைச்சலு?
நீலாம் ஒரு பொம்பளை தானே, வெக்கமா இல்ல உனக்கு? என்ன குறைச்சல்னு கேக்குற? உன் பொண்ணா இருந்தா கல்யாணம் பண்ணி கொடுப்பியானா? இல்ல கேக்குறேன், உன் பொண்ணா இருந்தா கல்யாணம் பண்ணி கொடுப்பியா? நான் வேற ஒருத்தர் வயித்துல இருந்து பிறந்தவன் தானே இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க கூட பரவாயில்ல, நீயும் அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி வந்து பக்கத்துல நின்னுட்டு இருக்கியப்பா. உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? எத்தனை வாட்டி சொல்றது என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்ன விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி. புரியுதா இல்லையா உங்க ரெண்டு பேருக்கும்? எதுக்கு தான் போட்டு என்னை இப்படி டார்ச்சர் பண்றீங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
இங்க பாரு ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி
என்ன பொண்ணு பசம் பொத்துக்கிட்டு வருதோ? மரியாதை கெட்டுரும்னு சொல்லிட்டேன். அமைதியா இருக்கணும். அவன் கிட்ட இருந்து காசு வாங்கும் போது தெரியலையோ, பத்து லட்சம் சொலையா தூக்கி கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்ல, போறப்ப வரப்பெல்லாம் பணம் பணமா தரான். அவன் பணம் காய்க்கிற மரம். இவளை வச்சுதான் அவன் கிட்ட பணம் பறிக்கணும். இவ இங்க இருந்தா எப்படி பண்றது சொல்லி? மத்த ரெண்டு பிள்ளைய எப்படியா வளர்க்கறது? இல்ல நீயே சோத்துக்கு தண்டத்துக்கு வீட்டுல கிடக்க வேலை வெட்டிக்கு போவாம உன்னை நம்பிக்கிட்டு எப்படி இருக்க சொல்றா சொல்லியா?
ஓ, இதான் கதையா அப்போ?
ஆ என்னடி இதான் கதையா அதான் கதையாடுற? இதான் கதை, புரிஞ்சுக்கோ. உன்னை நம்பிதான் அவன் கிட்ட நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கேன். உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னு வச்சுக்கோ, வீட்டுல வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவான். ஒழுங்கு மரியாதையே இவனை தூக்கி போட்டுட்டு என் கூட வந்து வாழ்ற வழியை பாரு. நான் அவனுக்கு எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி அவன் கூட கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன். ஆமா, தேவையில்லாம நீயா இவன் பின்னாடி போயிட்டு வாழ்க்கை கெடுத்துக்காத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். புரிஞ்சு நடந்துக்கோ, புரியுதா?
அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க, நீ என்னன்னா பாத்துக்கிட்டே இருக்க. இல்ல மனுஷனையா?
இங்க பாருங்க, என்னதான் இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி பேசுறது தப்புன்னு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். நான் அமைதியா பொறுமையா கைய கட்டிக்கிட்டு நின்னுட்டு இருக்கிறது இவ சொல்ற ஒரு வார்த்தைக்கு தான். உங்களை இங்க இருந்து அடிச்சு வர்றதுக்கு எனக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. நீங்க ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆளும் இல்ல. அது பின்விளைவு எவ்வளவு பெருசா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கிறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். மரியாதையா வாயில சொல்லும் போதே கிளம்பிருங்க, இல்லைன்னா கை நீட்டுற மாதிரி இருக்கும் சொல்லிட்டேன்.
என்னடா நீ சொன்னா பயந்துருவோமோ? ஆமா, இவனே ஒண்ணுக்கு ஆகாத நாயி, இவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு நாங்க பயந்து ஓடிடுவோம்னு நினைக்காம் போல.
ராஜேஸ்வரி வா ராஜேஸ்வரி, இங்க இருந்து போலாம். சும்மா சும்மா ஹாஸ்பிட்டல்ல வந்து பிரச்சனை பண்ணா தேவையில்லாம ஹாஸ்பிட்டல்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க.
கரெக்டா சொன்னீங்க. ஏற்கனவே அந்த முடிவுல தான் இருந்தேன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி. இனிமே ஒரு நிமிஷம் பொறுக்க மாட்டேன், இப்பமே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இங்க இருக்க சிசிடிவி கேமரால பார்த்தாலே தெரியும். இதோட நீங்க என்கிட்ட சண்டை போடுறது ரெண்டாவது வாட்டி. அதுவும் இல்லாம போன்ல வேற போன் பண்ணி என்ன மிரட்டி இருக்கீங்க, அதாவது கொலை முயற்சி பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா ஒரு லாயரை பார்த்து உங்க மேல கேஸ் போட்டு உங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தராம நான் விடவே மாட்டேன். இத்தனை நாள் சரி போனா போது போனா போது நான் பொறுமையா இருந்தேன். இதுக்கு மேல ஒரு நாளும் பொறுமையா இருக்க மாட்டேன்.
ஆ உன் பொறுமைய தூக்கி குப்பை தொட்டியில போடு. பொறுமையாவ இருந்தாலாமே பொறுமையா?
இங்க பாருங்க, அவ என் பொண்டாட்டி, புரிஞ்சுதா? இதுக்கு மேல இங்க வராதீங்க.
ஆஹா, நானா கதை பொண்டாட்டி அமல பொண்டாட்டி. இப்பந்தானே புரியுது இவ கதை என்ன கதைன்னு சொல்லிக்கிட்டு. இப்படித்தான் ஒரு ஒருத்தவங்கிட்டயா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஒருத்தவங்க கூட போய்கிட்டு இருக்கியாடி நீ நாயே.
ஏய்
ஏச்சி அடங்கு. தாலி கட்டாம பொண்டாட்டியாம் பொண்டாட்டி. தாலி கட்டாம பேர் இருந்தா கூட்டி கொண்டு வச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா? ஆ இல்ல என்னன்னு தெரியுமா? போயிட்டு உன் வீட்டுல பொம்பளைன்னு உன் அம்மா இருப்பால, உன் அம்மா கிட்ட கேளு, சொல்லுவா அதுக்கு பேர் என்னன்னு சொல்லி.
இப்போ சொல்றேன், எண்ணி ஒரு வாரத்துல எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் போதுமா?
ஏழை
இந்த ஏலே வாலே போலே இந்த கதெல்லாம் இல்ல. எண்ணி ஒரு வாரத்துல அவளுக்கும் எனக்கும் கல்யாணம். முடிஞ்சா வந்து கோவில்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இருங்க.
யோ, இவன் என்ன பேசுறான் கேக்குதா இல்லையா உனக்கு? கல்யாணம் அது இதுன்னு இருக்கான், நீ என்னன்னா ஊமை கொட்டா மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க. ஓ, அப்ப நீயும் கூட்டு சதியா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியோ?
இங்க பாரு ராஜலட்சுமி, அவங்க சொல்றது கரெக்ட். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க. இதுக்கு மேல பிரச்சனை பண்ண வேண்டாம், விட்டுரு.
ஓ, அப்போ நீயும் எல்லாத்துக்கும் கூட்டணியா தான் இருக்க, அப்படித்தானே?
சொல்றது கேளு ராஜேஸ்வரி, அவ இத்தனை நாள் பட்ட கஷ்டம்லாம் போதும். இதுக்கு மேலேயாச்சும் நிம்மதியா இருந்துகிட்டு போட்டோம், விட்டுரு.
என்னய்யா கஷ்டப்பட்டுட்டா உன் பொண்ணு? இல்ல என்ன கஷ்டப்பட்டுட்டான்னு கேக்குறேன். இத்தனை நாள் சித்தி முறையில இருந்தா வளர்த்தான் அவள. ஆ இல்ல எவளாச்சும் சித்தின்னு வந்தவ கொடுமைப்படுத்துவாளே தவிர படிக்க வைக்க மாட்டா. இவளை இவ்வளவு தூரம் படிக்க வச்சு ஆளாக்கி இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கேன். அதுக்கு இவள் காட்டுற நன்றி விசுவாசத்தை பாத்தியா? நன்றி விசுவாசம்னு கொஞ்சமாச்சும் உன் பொண்ணுக்கு இருக்கா? எல்லாம் அம்மா புத்தி அப்படியே இருக்கு. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாத்துறேன்.
ம் பாரு பாரு, கோலாகலமா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும்.
உனக்கு இருக்குடா இதுக்கெல்லாம்.
இப்போ மரியாதையா வெளியே போயிட்டேன்னா உனக்கு மரியாதை இல்லைன்னு வச்சுக்கோ, நானா கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுற மாதிரி இருக்கும்.
இருக்கு உங்க ரெண்டு பேருக்கும்.
போயிட்டாங்கப்பா அவங்க.
ஜெனிஃபர்,
போதும் நிறுத்துங்கப்பா. அவங்க முன்னாடி எப்பவுமே இதே டிராமா தான். எனக்கு பார்த்து பார்த்து புளிச்சு போச்சு. என்னப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அவங்க இருக்கும்போது ஒரு வேஷம், இல்லாதப்போ ஒரு வேஷம். எதுதான் நீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒன்னு அவங்க இருக்கும்போது இருந்துட்டீங்கன்னா என் அப்பா எப்படிதான் நான் நிம்மதியா இருந்துருவேன். ஆனா அவங்க போனதுக்கு அப்புறம் வந்து ஒரு பொய்யான வேஷம் காட்டுறீங்க பாருங்க. அது வேஷம்ன்ற பேர்ல பாசத்தை காட்டுறீங்க பாருங்க. அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல. இது பாசமாப்பா சொல்லுங்க? நீங்க பண்ற டிராமாவா இருக்கு.
நீ சொல்றது சரிதாம்மா. என் பேர்ல இருந்த எல்லாத்தையும் அவ பேர்ல மோகத்துல எழுதி வச்சுட்டேன். இப்ப என்னன்னா அதையெல்லாம் காட்டி என்ன பிளாக்மெயில் பண்றா. விட்டுட்டும் வர முடியல, விட்டு கொடுத்தும் போக முடியல, என்ன பண்ணன்னு தெரியல. ஐயா, என் பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளையா, அவளை மட்டும் கைவிட்டுறாத. என்னானாலும் அவளை கொஞ்சமாச்சும் நல்லா பாத்துக்கோயா. என் பிள்ளை சின்ன பிள்ளையில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இதுக்கு மேல என்ன கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த கல்யாணம் நடக்கணும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
என்னடா கார்த்தி, இவ்ளோ தூரம் நல்லா பேசிட்டு இப்ப சோகமாயிட்ட? என்னடா அவசரப்பட்டு வார்த்தை விட்டுட்டுமே நினைக்கிறியா?
ஏ லூசி, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல. நான் வந்து அது அம்மாவை தான் நினைக்கிறேன். அம்மா இந்த நிலைமையில இருக்காங்க. இப்ப என்னன்னா கல்யாணம்னு சொல்லிட்டேன். அதை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம அம்மா கிட்ட சொல்லாம இவ்ளோ பெரிய முடிவு எடுத்துட்டேன். அம்மா என்ன நினைப்பாங்களோன்னு தெரியல. அவங்க கிட்ட போய் சொல்லும் போது ஒத்துப்பாங்கன்னு தான் மனசு சொல்லுது. ஆனாலும் இவ்ளோ பெரிய விஷயத்த நான் எப்படி போயிட்டு அம்மா கிட்ட சொல்லுவேன்னு தெரியல.
என்னாலதான் உன் வாழ்க்கையிலும் பிரச்சனை அப்படிதானே கார்த்தி?
அப்படியெல்லாம் இல்ல, பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. அம்மா கிட்ட சொல்லி கண்டிப்பா நான் இப்ப சொன்ன மாதிரி ஒன் வீக்ல நான் உன் கழுத்துல தாலி கட்டுவேன், சரியா?
என்னடா சரியான மிரட்டாம சிக்கிக்கிற?
அப்படியெல்லாம் இல்ல, நார்மலா தான் கேட்டேன்.
நடக்குமா கல்யாணம்?
என்ன நம்புற தானே?
உன்னை மட்டும்தான் கார்த்தி நம்புறனே. எனக்கு வேற யாரையுமே மேலேயும் நம்பிக்கை இல்ல, நம்புறதுக்கு பர்சனும் இல்ல, நீ மட்டும்தான் இருக்க.
அப்புறம் என்ன, கண்டிப்பா நடக்கும். என்ன நம்பு, சரியா?
தெரியல கார்த்தி, எனக்கு பயமாவும் இருக்கு ஒரு சைடு.
பயப்படாத, நம்ம கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா ஒரு வாரத்துல உன் கழுத்துல நான் தாலி கட்டுவேன், சரியா?
ம் சரி.